பிரியா, பிரியா, எத்தனை தடவை கூப்பிட்டுட்டு இருக்க, காதே கேட்காதா?
என்னங்க அத்தை? உங்களுக்கு கண்ணும் தான் தெரிய மாட்டேங்குது. நான் இங்கே தானே இருக்கேன்.
சரி போய் வடைச்சட்டி எடுத்துட்டு வா, கரண்ட் வேற இல்லையா, வெளியிலே சமைச்சிடலாம். ஆ,
உங்களுக்கு வேற வேலை இல்லையே, நீ ஏதாச்சும் வேலை சொல்லணும். சே,
இவ்வளவு சலிச்சுக்கிறா பாரு. பிரியா,
என்னங்க அத்தை எடுக்கிறதுக்குள்ளேயும் அவசரம்?
ஆமா மூணு மணி நேரம் அந்த வடைச்சட்டியை தேடிக்கிட்டே இரு. நான் எத்தனை தடவை கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆமா, வீடு கட்டி வச்சிருக்கீங்கன்னு தான் பேரு, அதுல ஒரு வடை சட்டியை கூட வைக்கிறது இல்ல.
ஆ, பசிக்குது, அதுக்குள்ளேயே என்னடி இப்படி பேசிட்டு இருக்க? சரி எங்க வடைச்சட்டியை கொண்டா.
ஆஹ் வடை சட்டியோ இல்ல, நானும் அவ்வளோ நேரம் தேடி தேடி அலைஞ்சு அலைஞ்சு கழிச்சு கழிச்சு போய் சாப்பிட்டு தேடினேன், அப்பயும் கிடைக்கல.
வடைச்சட்டி கிடைக்கலையா?
ம்,
அப்புறம் என்னதான் எடுத்துட்டு வந்த?
இந்த சட்டி எடுத்து வந்து.
ஏண்டி இதுக்கு பேரு தான் உங்க ஊர்ல வடைச்சட்டியா?
இதுக்கு பேர் வடை சட்டி இல்லைன்னு எனக்கு தெரியும். சட்டி வடையை தான் காணுமே, சுட்டு வச்சது மாதிரி வடையை எடுத்துட்டு வா, வடை சட்டி எடுத்துட்டு வான்றீங்க.
ஆ,
அங்கதான் வடையும் இல்லை சட்டியும் இல்லை. இந்த சட்டி தான் இருந்துச்சு, அதுவும் இத்து போன சட்டியா இருக்குது. குழம்பு வைங்க.
உண்மையிலே நெசமோலே வடைச்சட்டி தெரியாதாடி உனக்கு?
தெரியாது.
நம்ம வீட்டுல குழம்பெல்லாம் தாளிப்போம்ல ஒரு சட்டி.
எங்க வீட்டுல குழம்பு தாளிச்சு சாப்பிட மாட்டாத்து.
ஐயோ, நம்மள பைத்தியமாக்கலான்னு முடிவு பண்ணிட்டாலோ, இதுக்கு மேல பேசணும்னா பைத்தியமாவே ஆக்கிருவா. ஆமாடி, இதுதான் வடைச்சட்டி. போய் எண்ணெய் ஊத்தி உளுந்த மாவு ஆட்டி வச்சிருக்கேல, தட்டி போடு, வடை பொசு பொசுன்னு வரு, சாப்பிடலாம்.
இல்ல இல்ல, நீங்களே பண்ணுங்க அத. எனக்கு வடையும் வேணாம் சட்டியும் வேணாம்.
தந்திரமானவதான்.